Tamil Janam நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு பாஜகவை சேர்ந்த வழக்கறிஞர் குமரகுரு நம்மளோட இணைந்திருக்காரு. அவருக்கு வணக்கம் தெரிவிச்சு நம்ம நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் வந்து ஒரு இந்துத்துவவாதி, இல்லை இந்த விஷயத்துல நான் விவாதிக்க கூட தயாரா இருக்கேன் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. இதை பத்தின உங்க கருத்து என்ன?
இல்லை, இதில் விவாதத்துக்கு என்ன இருக்குன்னு அவங்க இந்துத்துவவாதின்னு யார் இல்லைன்னு சொல்ல முடியும். திமுக அதிமுக ரெண்டு திராவிட கட்சிகளில் பார்த்தீங்கன்னா அதிமுக எப்பவுமே கடவுள் நம்பிக்கையுடைய ஒரு ஆன்மீகமான ஒரு கட்சி தான். இப்போ இல்லை, எம்ஜிஆர் காலத்துலேருந்து. எம்ஜிஆர் ஒருத்தர் தான் ஓப்பனாக நான் வந்து நான் நான் வந்து மூகாம்பிகையின் பக்தன், நான் வந்து அங்கே தங்க வாழை கொடுத்துருக்கேன் அப்படின்னு ஓப்பனாக சொன்னக்கூடிய ஒரு அரசியல்வாதி. அதாவது அவர் அப்படி இருந்ததுனால அவரை பின்பற்றி இருக்கிற எல்லா தொண்டர்களும் தலைவர்களும் எல்லாரும் கோயிலுக்கு போகிறது, எல்லாருமே வந்து பூஜை செய்கிறது, குங்குமம் வைக்கிறது, விபூதி வைக்கிறதுன்றது ஆன்மீகமான ஒரு கட்சி, இந்துத்துவை ஃபாலோ பண்ணுற கட்சி அதிமுக. அதிலும் ஜெயலலிதா அவர்கள் இன்னும் கொஞ்சம் அதிகப்படியாக போய் மகாமகத்தில் போய் நீராடுறதுலேருந்து எல்லா கோயிலுக்கும் பூஜை செய்கிறதுலேருந்து யானை தானமாக கொடுக்கறதுலேருந்து அவங்க கரசேவைக்கு ஆதரவு கொடுத்துருக்காங்க. அது நிறைய இடத்துல வந்து முக்கியமாக சொன்னிங்கன்னா அந்த மதமாற்ற தடை சட்டம் கொண்டு வந்தது எல்லாமே பார்த்திங்கன்னா அவங்க எப்போவுமே இந்துத்துவவாதின்றது அவங்களே ஒத்துக்கிட்டாங்க. அவங்களே சட்டசபையிலேயே ஆமாம் நான் இந்துத்துவவாதி தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் என்ன அதிமுகக்கு என்ன சந்தேகம் வரப்போகுது? ஒன்று எனக்கு தெரிஞ்சு வர வர அவசியம் இல்லை ஒன்றும். இன்னொன்று, கரசேவைக்கு ஆதரவு கொடுத்தது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து செங்கலும் நான் அனுப்புவேன் இங்கேருந்து அப்படின்னு ராமர் கோயிலுக்கு ஆதரவு கொடுத்தாரு. இன்னும் ஒரு படி மேலே போய் என்ன சொன்னாருன்னா, ராமர் கோயிலை இந்தியாவில் கட்டாமல் பாகிஸ்தானில் கட்ட முடியும், இந்தியாவில் தான் கட்ட முடியும்னு ஓப்பனாக சொன்ன அரசியல்வாதிகள் வெகு சில அரசியல்வாதிகள் அவர் ஒருத்தர். தமிழ்நாட்டில் வந்து ஒரே அரசியல்வாதி அவர் தான் சொல்ல முடியும். இதில் இதில் விவாதத்துக்கு வந்து ஏன் சொல்கிறாங்கன்னா, ஒருவேளை எங்கள் தலைவர் அண்ணாமலை என்ன சொன்னார்னா, ஒருவேளை உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா ஐம் விவாதத்துக்கு கூட I'm ready to discuss டிபேட்டுன்னு சொன்னாரே தவிர விவாதத்துக்கு வாங்கன்னு சொல்லலை. என்னை பொறுத்த வரைக்கும் அவர் இந்துத்துவவாதி தான், எல்லாருக்கும் தெரியும். அது அதிமுகவில் இருக்கிறவர் யாருமே மறுக்க மாட்டாங்க. ஒரு சின்ன புரிதல், தவறான புரிதல் என்னென்னா, ஆன்மீகவாதிக்கும் இந்துத்துவவாதிக்கும் வித்தியாசம் இருக்குன்றாங்க. எங்களை பொறுத்த வரைக்கும் இந்துத்துவா என்ன என்ன சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட் படி தெளிவாக சொல்லியிருக்காங்க. வே ஆஃப் லைஃப் எப்படி வாழறீங்களோ அதுதான் இந்துத்துவா. நீங்கள் எப்படி இருந்தாலும் அது இந்துத்துவா தான். அது நம்ம இந்த நா இந்த நாட்டில் வாழும் இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களுமே இந்துத்துவா நம்ம வே ஆஃப் லைஃப்பில் ஹிந்துஸ் மாதிரி தான் அப்படின்னு தான் வாழும் முறையை தான் நான் இந்துன்னு சொல்கிறோமே தவிர இந்துத்துவான ஒரு கெட்ட வார்த்தையோ இல்லமோ ரொம்ப ஃபெனாட்டிக் அந்த மாதிரி வார்த்தையெல்லாம் கிடையாது. அண்ணாமலை அவர்கள் சொன்ன கான்டெக்ஸ்ட்டை தான். யாராவது விவாதத்துக்கு கூப்பிட்டாங்கன்னா எங்கள் தலைவர் கண்டிப்பாக போவார், இல்லைன்னா அவர் சார்பாக நாங்கள் யாராவது போவோம்.
தொடர்ந்து பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து நேருவை பத்தின விமர்சனங்களை முன் வச்சுட்டே இருக்காரு. இதுக்கான காரணம் என்ன?
இல்லை, nehru செய்த என்னென்ன செய்தாரோ அதையெல்லாம் வந்து விமர்சிக்கலை. அது வரலாற்றில் இருக்கிறது தான் அந்த இந்த இப்போ இருக்கிற மக்களுக்கு சொல்கிறது. இப்போ ரீசெண்டாக கூட டாட்டா வந்து டாட்டாவோட தகப்பனார் அவர் ஜேஆர்டி டாட்டா அவர் சொல்லியிருக்காரு, அந்த சமயத்தில் மட்டும் nehru இல்லாமல் இவர் வல்லபாய் பட்டேல் இருந்திருந்தாருன்னா நம்ம நாட்டோட எக்கானமி எங்கேயோ போயிருக்கோம், நம்ம நாடு எங்கேயோ இன்றைக்கி செழுமையாக இருந்திருக்கும். nehru வந்து ஒரு சரியான சாய்ஸாக நான் நினைக்கலன்னு அவரே சொல்லியிருக்காரு. ஸோ நேருங்கிறது ஒரு திணிக்கப்பட்ட ஒரு தலைவர் தான் அன்னைக்கு காந்தியால். வல்லபாய் பட்டேல் தான் வந்து ஃபீல்டில் இருந்தவர், மாவி ஒரு மிகப்பெரிய செயல்கள்லாம் செஞ்சுருக்கார். அவர் தான் சமஸ்தானங்கள்லாம் ஒருங்கிணைச்சிருக்காரு. இரும்பு மனிதர் என்று சொல்லக்கூடியவர் பட்டேல் தான். அவர் எப்பவுமே நாங்கள் சொல்கிறது நேருவோட பல பாலிசி டிசிஷன்ஸில் வந்து தப்பு நடந்திருக்கு. பனித்து தனிப்பட்ட முறையில் அவர் கேட்க மாட்டோம். பாலிசி டிசிஷன்ஸில் நிறைய தப்பு பண்ணியிருக்காரு. நாலாயிரம் இரநூ நாலாயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஸ்கொயர் கிலோமீட்டர் நம்ம சைனாக்கு விட்டு கொடுத்ததுலேருந்து நீங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவர் பண்ண மிகப்பெரிய விஷயம் நம்ம ஜின்னா அவர்களோட சேர்ந்துக்கிட்டு நீங்கள் வந்து நாட்டை பிரித்து எடுத்துகிட்டு போன்றது, முஸ்லீம்களை தனியாக எடுத்துகிட்டு போங்க. அப்போது வந்து அவருக்கும் லியாகத் அங்கேருந்த பிரதமர் லியாகத்துக்கும் இருந்த ஒரு இம் ஒரு ஃபேக்ட் என்னென்னா, நாங்கள் இந்துக்களை நாங்கள் நீங்கள் இங்கே இருக்கிற இஸ்லாமியர்கள் நீங்கள் தைரியமாக இருங்க, நான் உங்களை பார்த்துக்குறோம், கான்ஸ்டியூஷனில் உங்களுக்கு ரைட்ஸை கொடுக்குறோம். அதே மாதிரி அவங்கள வந்து நீங்கள் இங்கேருந்து போகிற ஹிந்துஸை வந்து கிறிஸ்டியன்ஸ், ஹிந்துஸ் மற்றவங்க எல்லாரையுமே நீங்கள் ப்ரொடெக்ட் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. அந்த அக்ரிமெண்ட்டையே மீறி வந்து லியாகத் என்ன பண்ணார், இல்லை இல்லை நான் வெறும் கான்ஸ்டியூஷனில் கொடுக்க முடியாது, நான் வரும்போது ரிட்டர்னில் ஒரு அக்ரிமெண்ட்டில் மட்டும் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அதை விட்டுட்டு போனார். ஆனால் nehru அதை ஒத்துக்கிட்டார். nehru அப்போ என்ன சொல்லியிருக்கணும்னா, எப்படி இந்தியன் கான்ஸ்டியூஷனில் வந்து மைனாரிட்டிஸ்க்கு ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு ரைட்ஸ் உண்டோ அதே மாதிரி அங்கே இருக்க மைனாரிட்டிஸ்க்கு ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு கான்ஸ்டியூஷனில் கொடுங்கன்னு சொல்லியிருக்கணும். அது சொல்லலை. அது சொல்லாதனால தான் இங்கே இருக்கிற மைனாரிட்டிஸ்லாம் நல்லா வளர்ந்து வராங்க. அங்கே இருக்கிற மைனாரிட்டிஸான இந்துஸ் கிறிஸ்டியன்ஸ்லாம் வந்து பர்சன்டேஜில் குறைஞ்சி கீழே வந்து இன்றைக்கி அங்கேருந்து அகதிகளாக இங்கே ஓடி வரக்கூடிய நிலைமையில இருக்காங்க. இது மாதிரி வரலாற்று தவறுகள் நிறைய nehru அவர்கள் செஞ்சுட்டு இருக்கும்போது அவரை விமர்சிக்கிறதுல ஒன்றும் தப்பு இல்லையே. அவர் தனிப்பட்ட முறையில் வாழ்க்கையை வந்து விமர்சிக்கல, அவர் எடுத்த கொள்கை முடிவுகளை விமர்சிக்கிறதுக்கு எல்லாருக்கும் ரைட்ஸ் உண்டு.
அறுபது ஆண்டு கால ஆட்சி காலத்துல வந்து அவங்களோட ஆட்சிங்கிறது இந்தியாவை முன்னெடுப்பு வளர்ச்சி பாதைக்கு கொண்டு போகல அப்படிங்கிற கருத்து, அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது கிட்டத்தட்ட இப்போ நான் ஒரு ஒரு கம்பேரிசன் டேபிள் போட்டு பார்த்தீங்கன்னா, அறுபது வருஷமாக எத்தனை யூனிவர்சிட்டி வந்தது, இப்போ எத்தனை யூனிவர்சிட்டி வந்திருக்கு, அறுபது வருஷமாக எத்தனை மெடிக்கல் காலேஜஸ் வந்திருக்கு, இப்போ எவ்வளோ வந்திருக்கு, ரோட்ஸ் எவ்வளோ போட்டிருக்காங்க, ரயில்வே எவ்வளோ வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, காங்கிரஸ் கிட்ட இந்த நாடு இருந்தது ஒரு மெத்தனமான ஒரு போக்கோட. என்னென்னா கிட்டத்தட்ட எழுபது எழுபத்தெட்டு வரைக்கும் எங்களை தவிர வேறு யாருமே இந்த நாட்டை ஆள்ற தகுதி இல்லை, நாங்கள் தான் ஆளுவோன்னும் போது ஒரு மெத்தனம் ஒரு கட்சிக்கு வரும். அந்த மெத்தனத்தில் என்ன பண்ணுவாங்க, ஸ்லோ டெவலப்மெண்ட், கண்ட்ரி பற்றின டெவலப்மெண்ட்லாம் கிடையாது. அவங்க குடும்பம், அவங்க அப்பா nehru, அதுக்கப்புறம் இந்திரா காந்தி, அதுக்கப்புறம் ராகுல் காந்தி, ராஜீவ் காந்தி, சஞ்சய் காந்தி, இப்படி தான் அவங்க குடும்ப வரலாறு இருந்திருக்கே தவிர நாட்டை பற்றி அவங்க கவலைப்பட்ட மாதிரி இல்லை. ஏன்னா நாட்டை பற்றி ஒருத்தர் கவலைப்பட்டிருந்தா தனக்கு தன்னோட தனிப்பட்ட முறையில் தனக்கு இழைக்கப்பட்ட ஒரு அநீதியான தீர்ப்புன்னு நினச்சிக்கிட்டு அலகாபாத் ஹைகோர்ட் கொடுத்த தீர்ப்பு ஒரே காரணத்துக்காக நீ என்ன என்ன டிஸ்குவாலிஃபை டிஸ்குவாலிஃபை பண்ணுறது, நான் பண்ணுறேன் இந்தியாவேன்னு சொல்லிட்டு இந்தியாவை இருட்டுக்கு தள்ளின ஒரு எமர்ஜென்சி கொண்டு வந்து என்னென்ன அட்டகாசம் பண்ண முடியுமோ அந்த அளவெல்லாம் பண்ணி அதுக்கப்புறம் மன்னிப்பு கேட்டு திருப்பி எண்பத்தி நாலில் அந்த மாதிரி சாகும்போது சீக்ஸ் எல்லாம் உள்ளே பூந்து வெட்டி அப்போ நிறைய காங்கிரஸ் தலைவர்கள்லாம் ம சிறைக்கு போய் அவங்கெல்லாம் தண்டனை பெற்று, அதாவது அவங்க வரலாறு பார்த்தீங்கன்னா தன் குடும்பம் தன் வீடு தான் நல்லா இருக்கணும், மற்றபடி யாரை பற்றியும் கவலை இல்லாமல் இருந்தாங்க.
அப்போ நாட்டுக்காக காங்கிரஸ் எதுவுமே பண்ணலன்னு சொல்ல வரீங்களா?
எதுவுமே பண்ணலைன்னு சொல்கிறத விட ரொம்ப கம்மியாக பண்ணாங்க. இப்போ நாங்கள் அது ஏன் கம்மின்னு சொல்கிறதுக்கு உண்டான அந்த பத்து வருஷ வரலாறு இருக்குது பார்த்தீங்களா, அது உங்களுக்கு விடை கொடுக்கும். எத்தனை ஏர்போர்ட்ஸ், எத்தனை ரயில்வே, எத்தனை இது விண்வெளியில் எத்தனை சந் சந்திராயனோட வரலாறு காணாத ஒரு வெற்றி. இது மாதிரி இந்த பத்து வருஷத்தில் வந்து இன்னும் அவ்வளோ எதுக்கு ரொம்ப சிம்பிளாக சொன்னோம்னா, ஆர்மியில் இருக்கிறவங்களுக்கு லைஃப் ஜாக்கெட், அந்த புல்லட் ப்ரூஃப் ஜாக்கெட் கூட வந்து கலப்படமாக ஒரு ஒரு த தப்பான ஒரு மட்டமான ஒரு இது கொடுத்து அதனால் பல பேர் இறந்துருக்காங்க. இந்த பத்து வருஷத்தில் இராணுவமும் நேவியும் ஏர்ஃபோர்ஸும் என்ன மாதிரி டெவலப் ஆயிருக்குன்றதை வந்து நீங்கள் என்ன கேட்குறத விட இந்த நே இந்த இந்த நிகழ்ச்சியை பார்க்குற ஒவ்வொரு வீட்லேயும் இந்த மூணு முப்படை தலை முப்படையை சேர்ந்த யாராவது ஒருத்தர் இருப்பாங்க, அவங்க சொந்தக்காரர் இருப்பாங்க, அவங்கள்ட்ட மட்டும் கேட்க சொல்லுங்கள். மனசாட்சி இருந்தால் அவங்க எல்லாரும் சொல்கிறது மட்டும் கேளுங்க. இது வரைக்கும் இருந்த காங்கிரஸ் ஆட்சி எப்படி இருந்தது, இந்த பத்து வருஷத்தில் மோடி அவர்கள் இந்த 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 மூன்று முப்படைகளுக்கும் அந்த வீரர்களுக்கும் அவங்களுக்கு செஞ்ச அவங்க தியாகத்தை மதிக்கிறதுக்கும் என்ன மதிப்புன்னு அவங்களை கேளுங்க. அவர் எவ்வளவு செஞ்சிருக்காருன்றது அந்த குடும்பத்தில் இருக்க ஒவ்வொருத்தரும் சொல்லுவாங்க.
முல்லை பெரியாறு அணை விவகாரம் வந்து இப்போ பெரிய ஒரு டாபிக்கா போயிட்டு இருக்கு. அந்த அணையை இடிச்சிட்டு புதுசா கட்டணும் அப்படிங்கிறது கேரளா அரசு முன் வச்சிருக்காங்க மத்திய அரசு கிட்ட ஒரு கோரிக்கையா. இதை பத்தி உங்களோட கருத்து என்ன?
இதில் மத்திய அரசுக்கு நாங்கள் வந்து மத்திய அரசுக்கு பவர்ஸே கிடையாது. இது முழுக்க முழுக்க ஆணையம் தான் முடிவு பண்ணணும். எல்லா டேம்ஸும் வந்து எல்லாரோட அது மத்திய அரசோட ஈகோ ஈக்கலாஜிக்கல் அந்த கிளியரன்ஸ் வாங்கிட்டு தான் பண்ணணும். ப்ளஸ் இந்த ஆணையம் இருக்குது பாருங்க, காவிரி ஆணையம், அந்த ஆணையம் சொல்கிறது இங்கேருந்து ரைப்பேரியன் ஸ்டேட்ஸுக்கெல்லாம் உண்டான அத்தனை இடத்துக்கும் தண்ணி நாங்கள் கொடுப்போம் கொடுக்குறோன்னாங்க. கொடுக்குற தண்ணி இடத்துல வந்து இவங்க முல்லை பெரியாறு இவங்க இவங்க சைட்லேருந்து வர நமக்கு தண்ணி இவங்க அந்த டேமோட லெவல் ஏற்றுறதுக்கு சுப்ரீம் கோர்ட்டில் கிட்டத்தட்ட இருபது வருஷமாக பெண்டிங் இந்த கேஸ். சுப்ரீம் கோர்ட்டு ஒரு ஆ ஒரு குழுவே அமைச்சு அதனோட திடத்தன்மையை பார்த்து ஸ்திரத்தன்மையை பார்த்து பக்காவாக இருக்குது, இதை நீங்கள் ரைஸ் பண்ண வேண்டியதே இல்லை, நான் தாராளமாக இதுவோ போதும்னு சொன்னதுக்கு அப்புறம் கூட மீண்டும் மீண்டும் கேரளாவில் இருக்கிற அரசு வந்து இதே மாதிரி செஞ்சுட்டு இருக்கிறது. இங்கே ஒரு வீக்கான கவர்மெண்ட் இருக்கிறதுனால தான் அவங்க பண்ணுறாங்க. எப்படி பாகிஸ்தான் வந்து இந்தியா மோடி வந்ததுக்கப்புறம் பாகிஸ்தான் அடங்கியிருக்கோ அதே மாதிரி இங்கே ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு லீடர்ஷிப் வந்தால் தான் இதெல்லாம் அமையும். நீங்கள் கர்நாடகாவில் பார்த்தீங்கன்னா இங்கே அதிமுக இருக்கிற வரைக்கும், இங்கே அங்கே பிஜேபி இருந்த வரைக்கும் ஒரு பிரச்சனை இல்லாமல் தண்ணி கரெக்டாக வந்துட்டு இருந்துச்சு, விவசாயிகள் மகிழ்ச்சியாக இருந்தாங்க. எப்போ திமுக இங்கே வந்துச்சோ அங்கே பாஜக இருக்கிற வரைக்கும், இங்கே திமுக இருக்கும்போது கூட ஸ்மூத்தாக போயிட்டு இருந்துச்சு, ஏன்னா அங்கே பாஜக இருந்தது. அங்கே காங்கிரஸ் வந்ததுக்கப்புறம் இன்னி வரைக்கும் என்ன பிரச்சனை பாருங்கள். அணையை இடிப்போம், அணையை கட்டுவோம், மேகதாது கட்டுவோம், தண்ணி ஒரு சொட்டு கொடுக்க முடியாது, இந்த டயலாக்ஸ்லாம் இப்போ தான் வருது. அதே மாதிரி முல்லை பெரியார்லையும் பார்த்தீங்கன்னா நல்லா இருந்தது. இப்போ இவங்க ரெண்டு பேரும் கூட்டணி ஆகிட்டாங்க, காங்கிரஸும் கம்யூனிஸ்ட்டும் இந்தி கூட்டணியில் ஒன்றாயிட்டாங்க. பினராயி விஜயனை கேட்டு பேசாதீங்கன்னு சொல்கிறத விட்டு துரைமுருகன் என்ன சொல்கிறாரு, நாங்கள் நாங்கள் நேராக இதுக்கு போயிடுவோம், சுப்ரீம் கோர்ட்டுக்கு போவோம், அதெல்லாம் அவங்க கட்ட முடியாது இப்படி தான் சொல்கிறாங்களே தவிர எல்லாம் இந்தி கூட்டணியில் கூடும்போது இதை தயவுசெய்து பேசலாமே, நம்மளாம் ஒரே கூட்டணியில் இருக்கலாம் பேசலாமே. நான் சொல்கிறது எங்களை திருப்பி கேட்கக்கூடாது, நீங்கள் நீங்கள் ஏன் பேசக்கூடாது? அப்போ நாங்கள் சட்டப்படி செஞ்சுக்கிட்டு இருந்தோம். இப்போ சட்டத்தை மீறும் போது நீங்கள் தான் கேட்கணும். சட்டத்தை மதித்து செய்கிறவங்களை கேட்க வேண்டியதில்லை. சட்டத்தை மீறும் போது இவங்க தானே சொல்லணும், தப்பு பண்ணுறீங்க நீங்கள், ஏற்கனவே சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட் அகேன்ஸ்டாக போகிறீங்க, நம்மெல்லாம் இந்தி கூட்டணியில் ஒன்றா இருக்கோம், தயவுசெய்து இது பண்ணாதீங்கன்னு சொல்லணும்ல. திமுக கவர்மெண்ட் சொல்லாது. அது திமுக கவர்மெண்ட்டோட மெத்தன போக்கு தான் காரணம்.
திமுக அதை பத்தி பேசுறதே கிடையாதா?
இப்போ எது கேட்டாலும் திமுக நீங்கள் ஒரே நிமிஷத்தில் கேட்கலாமே. பினராயி விஜயன்ட்ட கேட்டு நீங்கள் பண்ணுறது தப்புங்க, நீங்கள் எப்படி இதை பண்ணுறீங்க, இதை உயர்த்தினா அங்கே தண்ணி வர்றதுக்கு இதுவாக கம்மியாகுமே, வரத்து கம்மியாகும்னு கேட்கலாமே. அதை கேட்க முடியாது. அவங்க எல்லாம் எதுக்கு எடுத்தாலும் இப்போ இப்போ டி கே சிவகுமார் சொல்கிறாரு, எங்களால் ஒரு சொட்டு தண்ணி கொடுக்க முடியாது, நீ எங்கே ஒன்றா போய்க்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு ஓப்பனாக சொல்கிறாரு. ஒரு வார்த்தை கூட ஸ்டாலின் அவர்கள் சொல்ல மாட்டார் காங்கிரஸ்கிட்ட. நீங்கள் நீங்கள் தப்பு பண்ணுறீங்க, நீங்கள் வந்து சட்டத்துக்கு விரோதமாக போகிறீங்க, தவறுன்னு சொல்கிறதுக்கு ஒரு உரிமை உண்டு இல்லை, அது பண்ண மாட்டாரு. இவங்க இருக்கிற வரைக்கும் அப்படி தான் இருக்கும். ரெண்டு பிரச்சனை தீர விட மாட்டாங்க.
நான் துரைமுருகன் சொல்லியிருந்தாரு, எங்க பேசணுமோ நாங்க அங்க பேசிப்போம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து அவரோட பக்கத்துல இருந்து முன்வைக்கப்பட்டது.
ரொம்ப சந்தோஷம். துரைமுருகன் அவர்கள் எங்கே பேசணும் அங்கே பேசி கட்ட விடாமல் செஞ்சாங்கன்னா முதல் வாழ்த்து நாங்கள் தான் சொல்லுவோம்.
உங்கள் கருத்துக்களை தெரிவிச்சதுக்கு மிக்க நன்றி.
நன்றி.